ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா, ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப லேட்டாக தான் வீடியோவே வரும் மக்களே. ஏன்னா எனக்கு நேரமே இல்லை, அதனால தான். என்ன மாங்காய் பழத்தோடு வந்து நிற்கேன்லாம் பார்க்காதீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நெஸ்டோக்கு போயிருந்தேன் பார்த்துக்கோங்க. அங்கே தான் வந்து மாங்காய் திருவிழா அப்படின்னு போட்டிருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, உலகத்தில் இத்தனை வெரைட்டிஸான மாங்காயெல்லாம் இருக்கான்னு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு மாம்பழம் இருக்கும், ஒட்டு மாங்காய், செங்கவருக்கை, அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் 2-3 மாங்காய்லாம் இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு தெரியும் பாருங்க. இங்கே துபாயில் வந்து யூஸ்வலாக ஏதாவது கடையில், தமிழ் கடையில் போனால் அங்கே ஒரு மாங்காய் இருக்கும், அதுவும் அந்த ஒட்டு மாங்காய் தான் இருக்கும். அதையும் நிறைய ஊரில் கிளி மூக்கு மாங்காய் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நான் நெஸ்டோவில் இதை பார்க்கும்போது நானே அரண்டு போயிட்டேன். ஏன்னா ஊரில் அவ்வளோ வகையான மாங்காய் இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு பார்த்த உடனே ரொம்ப வியந்துட்டேன். நிறைய டைப் ஆஃப் மாங்காய் இருந்து பார்த்துடுங்க. இந்த மாம்பழம் எல்லாம் வந்து நான் இவ்வளோ பெரிய மாம்பழம்லாம் இருக்கான்றது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அன்றைக்கி என்னவோ தெரில, நிறைய வெரைட்டி ஆஃப்ஸ் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு மாதிரி மலை போல் கணக்காக கொட்டி வச்சுருந்தாங்க. அன்னைக்கு தான் துரியன் பழத்தை நான் வந்து டேரெக்டாக பார்த்தேன். ஸ்மெல் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா அதை வந்து கிட்ட எனக்கு எல்லாருமே அது வந்து ஒரு மாதிரி கக்கா வாசனை அடிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. அதனால் எனக்கு அதை வந்து ஸ்மெல் பண்ண பிடிக்கல. அதை ஓப்பன் பண்ணி வேறு ஒரு இதில் போட்டு வச்சுருந்தாங்க பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் இந்த வாழைப்பழம் எல்லாம் அந்த கயிறில் கட்டி தொங்க போடுவாங்களா, அது மாதிரிலாம் தொங்க போடுவாங்க. ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி நெஸ்டோவில் பார்த்தேன்னா ரொம்ப நல்லா இருந்து, என் பார்க்கறதுக்கு நல்லா இருந்து பார்த்துருங்க. அந்த வாங்குகிறோமோ இல்லையோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்து. எப்போவுமே மே மாதம் வந்து ஜூன் மாதம் வெயில் மாதம் தானே இந்த சக்கை பழம், மாங்காய் பழம், அதுக்கப்புறம் பாஞ்சி பழம் அதெல்லாம் விற்கும் பார்த்தீங்களா. அன்றைக்கி தான் அங்கே எல்லாம் வந்திருந்து. எனக்கு பொதுவாக நம்ம ஊரில் உள்ள வெரைட்டியெல்லாம் இங்கே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் சோகமாகவும் இருக்கும். ஏன் தெரியுமா, எங்கள் ஊரில் வந்து சும்மா கிடைக்கிறதெல்லாம் இங்கே வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு பார்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். யோசிக்கலாம் நம்ம அதுக்காக. இப்போ நம்ம அங்கே வந்து ஊரில் இல்லை பார்த்தீங்களா, அதுவும் கரெக்டு தான். ஏன்னா சக்கை பழம் எல்லாம் சும்மா கிடைக்கும், காசு கொடுத்தெல்லாம் அதெல்லாம் வாங்கவே மாட்டோம். அதுக்கப்புறம் மாங்காய் பழமும் அப்படி தான். வீட்டு முன்னாடி நிற்காது தொழியதை பார்த்துட்டு போய் போய் பறக்கி பறக்கி தின்னும், அப்படியே டேரெக்டாக பழுத்து கிடைக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, கல்ஃப் கண்ட்ரியில் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ண முடியாது பார்த்தீங்களா, அது நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். ஆனால் இவ்வளோ பெருசான மாங்காய்லாம் உண்மையிலேயே சான்ஸே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என் ஹஸ்பண்டுமே அவர் தான் சொன்னாங்க, பாரேன் எவ்வளோ பெரிய மாம்பழம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம ஊர் மாங்காயும் கடந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாம்பழம் தான் ரெண்டெண்ணம் வாங்கினோம். கொஞ்சம் ரேட்டு உண்டு, ஆனால் ரெண்டெண்ணம் வாங்கினோம். அதில் ஒன்று நல்லா இருந்து பார்த்துருங்க, ஒன்று நல்லா இல்லை. ஏன்னா அவங்க பழுக்க வச்சுருக்க விதம் நல்லா இருக்குது அதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊர் சைட்லெல்லாம் வைக்கோலில் பழுக்க வைப்பாவ, இல்லைன்னா அந்த பானை அதில் போட்டு, இல்லைன்னா அரிசி பக்கெட்டில் போட்டு மூடி வச்சுருவாங்க. எங்கள் ஊரில் இல்லை, எல்லா ஊர்லேயும் அப்படி தான். பட் இங்கே வந்து என்னென்னா அது பண்ண டைம் இருக்காதுல்ல, அதெல்லாம் மொத்தமாக குச்சி போட்டாங்க. இல்லை என்னென்னா மாங்காய் பழத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா எல்லோரும் போய் மாங்காய் பழத்தை பிதுக்கி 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 பார்த்தா அது பாதி அங்கேயுமே என்ன ஆகிட்டுன்னா நல்லா இல்லாமல் ஆகிட்டு. எல்லோரும் வந்து அதை வந்து பிதுக்குவாங்கள்ல, ஒரு ஆள் பிதுக்குவாங்க, அதில் நம்மளும் ஒரு ஆள் பிதுக்கி பார்த்தோம். அப்புறம் கொஞ்சம் நிறைய மாங்காய் கொஞ்சம் குழு குழுன்னு தான் கொழ கொழன்னு இருந்தது.
பட் என்ன செய்யுது. அதுக்கப்புறம் நான் இந்த மாம்பழமும் வாங்கினேன் பார்த்துங்க. இது ஏதோ ஒரு மாம்பழம் எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, என்ன ஏதோ அதில் இப்போ அமுக்கி கூட ஆனால் நல்லா பழமாக ஜூஸாக மாங்காய் வரணும். நமக்கு அதெல்லாம் தெரியாது, வெட்டினமா பறக்கணுமா தின்னமான்னு அந்த ஒரு இது மட்டும் தான் தெரியும். ஆனால் என்ன தெரியுமா, ஒரு இதில் இந்த பச்சை மாங்காய், அதுக்கப்புறம் ரொம்ப பொடியான மாங்காய், இந்த மாங்காயெல்லாம் சின்ன வயசில் கல் வச்சு தள்ளி உப்பு மிளகாய் வச்சு தின்னும். இப்போ ஆனால் என்ன தெரியுமா, வயசாயிட்டு இந்த மாதிரி பச்சை மாங்காயெல்லாம் தின்ன முடியல, பல்லெல்லாம் கூசுது கேட்டியெல்லாம். சின்ன வயசில் அனுபவிச்சு எதையுமே இப்போ வந்து நம்மளால் ரொம்ப அனுபவிச்ச முடியல. இதுவும் ஒரு மாங்காய் வெரைட்டி தான் பார்த்துருங்க. ஏன் தெரியுமா, அதில் போட்டிருந்தாங்க, எனக்கு தெரியல. எனக்கு இதை பார்த்தோன்னா சப்போட்டான்னு தான் ஞாபகம் இருந்தது. ஆனால் இதுவும் எனக்கு என்ன தெரிஞ்சு ஏதோ ஒரு மாங்காய் வெரைட்டி தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனோம், ஒரே ட்ராகன் ஃப்ரூட் அப்படியே குமிச்சு வச்சுருந்தாங்க. ட்ராகனை பார்த்துட்டு ட்ராகனில் எடுத்தேன் பார்த்துருங்க. ஐயே புளிப்பு வாயில் வைக்க உதவேலை. என் பழத்துக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரில, ரொம்ப புளிப்பு. புளிப்புனா என்ன, ஊறுபட்ட புளிப்பு. அதுலேயே 3 பழத்தை வாங்கிட்டு ஒரு பழத்தை வேஸ்ட்டில் தான் போட்டேன். எனக்கு திங்க முடியல, அந்த அளவு புளிப்பாக இருந்தது. கடைசியாக என்னென்னா சக்கை பழத்தை கண்டோன்னே ஐயோ எனக்கு எங்கள் ஊருக்கு போனோம், மே மாதம் ஆனால் சக்கை பழம் எல்லாம் கிடச்சான், சக்கை வத்தல், அதுக்கப்புறம் சக்கை அப்பம் வைப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஊர்லேயே இருக்கலாம்னு தோணும். ஆனால் என்ன செய்யுது, சம்பாதிக்கணும் பற்றியெல்லாம் வாழ்க்கையில் எப்படியாவது உருப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன், சரி உங்கள்கிட்ட காட்டுவோம் அப்படின்னு தான் பார்த்தேன். யாருக்காவது வேணும்னா நெக்ஸ்ட்டில் போய் பாருங்கள். ஆனால் இப்போ இருக்கான்னு தெரியல. இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆச்சு. நான் ரொம்ப லேட்டாக தான் போஸ்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, அதனால தான் வீடியோ போட நேரம் இல்லை. காலைல போடுறோமா வர்றோமான்னு இருக்குது. இனிமேல் அடுத்த இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் நான் பார்க்கேன் கேட்டிங்களா. அதனால் வீடியோ போடலை அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. பார்க்குற நேரத்தில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை பண்ணி ஒரு கமெண்ட்டை போடுங்க. அது என்ன பற்றியெல்லாம் துரியன் ஃப்ரூட்டு இதெல்லாம் சக்கை வெரைட்டி தான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க துரியன் ஃப்ரூட்டு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஸ்மெல்லு தான் நமக்கெல்லாம், அதுக்காக மூக்கை மூடிட்டா தின்ன முடியும். இதுதான் பாஞ்சி பழம். இன்னும் நிறைய ஊரில் சீத்தாப்பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இதை பாஞ்சி பழம் தான் சொல்லுவாங்க பார்த்துடுங்க. அப்படி இப்படின்ட்டு ஒரு வழியாக கொஞ்சோண்டு தான் மாங்காய் வாங்கினோம். ஒரு 2 வெரைட்டி மாங்காய் தான் வாங்கினோம். ஏன்னா மீதி இருக்க எந்த வெரைட்டியும் இங்கே இருங்க. அந்த நான் வாங்கின மாங்காய் இந்த கலர் தான். ஒரு மாங்காய் நல்லா டேஸ்ட்டாக இருந்து, ஒரு மாங்காய் நல்லா இல்லை பார்த்துருங்க. அதோட சீடு தான் ரொம்ப சின்னதாக இருந்து. ஒரு வழியாக மாங்காய் எல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்தோடனே வெட்டி வரைக்கி தின்னன்னு பார்த்துருங்க. ஓகே மக்களே, மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.